அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சுக்கிரனின் சூப்பர் பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் நல்ல ஆதிபத்தியம் பெற்று வலுவாக இருந்தால் தான் ஜாதகருடைய பொருளாதார வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாக இருக்கார், சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் உச்சமாக இருக்கார், சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நீசமாக இருக்கார். அந்த சுக்கிரன் நீசமாகக்கூடிய, சுக்கிரன் உச்சமாகக்கூடிய, சுக்கிரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய பாவம் உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவம்னு முதல் பார்க்கணும். இப்போ சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதும் உங்களுக்கு ரெண்டாம் பாவம், உச்சமாக இருக்கிறது ரெண்டாம் பாவம், நீசமாக இருக்கிறது ரெண்டாம் பாவமாக வரும் பொழுது கண்டிப்பாக பொருளாதார வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக உண்டு. இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்குது அப்படின்னா கும்ப லக்கணத்துக்கு சுக்கிரன் உச்சம் ரெண்டாம் இடத்துல. அந்த கும்ப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு பணவரவு, தனவரவு, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், முன்னேற்றம், குடும்ப சூழல் இதெல்லாமே நல்லாயிருக்கும். சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால் மேசத்தில் இருந்தாலும், மேசத்தில் மேச லக்னமாக இருந்து ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தாலும், கன்னி லக்னமாக இருந்து துலாத்தில் சுக்கிரன் இருந்தாலும் இது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது. அதனால் இவர்களுக்கும் தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சிம்ம லக்னமாக இருந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அங்கே சுக்கிரன் நீச்சம். அப்போது இந்த மூன்று அமைப்புகள், இந்த மூன்று லக்னங்களுக்குமே இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது பலன்கள் நிச்சயமாக வேறுபடும். இப்போ கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன். இந்த மூன்று அமைப்புமே ஒரே மாதிரி பலன்களை நிச்சயமாக தராது. அப்போ சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஆதிபத்தியம் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொது பலனோடு குழப்பிக்கொள்ளாமல் உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் ஆராய்ந்து பார்த்தால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகள் என்ன என்று தெரியும். உங்கள் ஜாதகத்தின் சுக்கிர நிலைமையை பொறுத்து உங்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் என்ற உண்மைகளையும் தெரிந்து கொள்ளலாம். இவையாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.